பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் annamalai தலைமையில் SIR பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கலாம்.
தமிழகத்துடைய
இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், வணக்கம். இந்த ஆய்வுக் கூட்டம் எப்போலிருந்து தொடங்கி நடைபெற்று வருகிறது? யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறாங்க? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. SIR பணிகள், அதாவது வாக்காளருடைய சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தமிழ்நாட்டுல விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. எல்லா மாவட்டங்கள்லயுமே ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாயிலாக SIR பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. குறிப்பா மக்களை நேரடியாக சந்திச்சு அவர்களுடைய பட்டியலை புதுப்பிக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. விடுபட்ட பெயர்களை ஆட் பண்ணக்கூடிய நிகழ்வும் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிகழ்வுகள் தொடர்பாக பிஎல்யூ டூ, அதாவது ஒவ்வொரு கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரமுகர்களுடைய அந்த கூட்டம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில அலுவலகமாக இருக்கக்கூடிய கமலாலயம் சென்னை டி நகர்ல இருக்கு. கமலாலயத்துல இன்னைக்கு தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் தலைமையிலும் இந்த கூட்டம் வந்து நடந்துட்டு இருக்கிறது. பேலியோ டூக்கள், அதாவது சட்டமன்ற தொகுதி வாரியாக குறிப்பிட்ட மாவட்டங்கள், அதாவது திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுடைய ஈஸ்ட், வெஸ்ட், சவுத்து, சென்ட்ரல் இந்த மாதிரி எல்லா ஜோனுமே, கிழக்கு, மேற்கு இந்த மாதிரியான மாவட்டங்களுடைய எல்லா ஜோன்லயும் இருந்தும், அதே போல அந்தந்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தொகுதிகள் வாரியாக வாக்குச்சாவடி முகவர்கள், பொறுப்பாளர்கள், அது மட்டும் இல்லாம மாவட்ட தலைவர்கள் மற்றும் அமைப்பாளர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட நூத்தம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த குழு மீட்டிங்ல வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. பாஜகவுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய annamalai இந்த SIR பணிகளுக்கு தென்னிந்தியாவினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார். தென்னிந்தியாவினுடைய பொறுப்பாளராக இருக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சியில SIR பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது, பேலியோ டூக்கள், பாஜகவினுடைய பேலியோ டூக்கள் வந்து கூட்டணி கட்சிகளுக்கும் ஒத்துழைச்சு அவர்களோட சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு இந்த SIR பணிகளை வந்து பிஎல்ஓக்களோட ஒருங்கிணைஞ்சு பண்ணிட்டு இருக்காங்களா, வாக்கு வாக்காளர்களுடைய பெயர்கள் வந்து படிவத்துல இருக்கிற விஷயங்களை வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து அப்டேட் பண்ணிட்டு எந்தெந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு, தொகுதி வாரியா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறது உள்ளிட்ட முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த ஆய்வுக்கூடத்துல வந்து கலந்தாலோசிக்க போகுது. இந்த நிகழ்ச்சியில குறிப்பா பாஜக மூத்த தலைவர்களா இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன், tamilisai soundararajan உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கிறாங்க. மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம், அதே போல அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கிறாங்க. முக்கிய பேச்சாளர்களாக குறிப்பா பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், அதே போல இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி ஆகியோர் வந்து இதுல பங்கேற்றிருக்கிறாங்க.
பாஜகவினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய கேச விநாயகமும் இந்த ஆய்வு கூட்டத்துல பேச இருக்கிறாரு. annamalai ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய நிலையில அவருடைய பேச்சு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் சொல்லி பார்க்கப்படுகிறது. குறிப்பா அனைத்து பணிகளையும் ஆய்வு செய்ததுக்கு அப்புறமா அது குறித்த ரிப்போர்ட் இருக்கும். அந்த ரிப்போர்ட்டை வச்சு அவங்க பேசுவாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல என்ன பண்றது, ஆஹ் வரக்கூடிய அந்த டெட்லைன் நாளுன்னு சொல்லுவாங்க, டிசம்பர் மாசம் வரக்கூடிய டெட்லைன் டேக்குள்ள எப்படி எல்லாம் உழைக்கணும், என்னென்ன வேலைகள் பார்க்கணும் உள்ளிட்ட விஷயங்களும் வந்து இந்த ஆய்வு கூட்டத்தில் பேசப்படும். இந்த மொத்த மீட்டிங்கையும் ஆய்வு பண்ணக்கூடியவர் தான் தருண் சுக், அதாவது பாஜகவுடைய தேசிய பொதுச் செயலர் தருண் சுக். இந்த நிகழ்ச்சி வந்து இன்று மதியம் வரைக்குமே போகும். இந்த சற்று நேரத்துக்கு முன்னாடி தொடங்கி இருக்கக்கூடிய இந்த ஆய்வு கூட்டம் அப்படிங்கிறது இன்று மதியம் வரைக்குமே நடைபெறும். மதியத்துக்கு மேலாக புதுச்சேரி மாநிலத்திற்கு சென்று, அதாவது தேசிய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய தருண் சுக்கும் சரி, தென்னிந்தியாவினுடைய SIR பொறுப்பாளர் இருக்கக்கூடிய annamalai யும் சரி, ஆஹ் புதுச்சேரி செல்றாங்க. புதுச்சேரியில இதே மாதிரி கூட்டம் முடிந்த பிறகு திருச்சி செய்து திருச்சியில இருக்கக்கூடிய, அதாவது தமிழகத்துல இரண்டு பகுதிகளா நடைபெறுகிறது. ஒரு பகுதி இங்க நடைபெறும் பொழுது இரண்டாவது பகுதி அங்க நடைபெற இருக்கக்கூடிய நிலையில அங்க நடக்கக்கூடிய ஆய்வுக் கூட்டத்திலும் பங்கேற்று அங்கேயும் SIR பணிகள் குறித்து கேட்டு தெரிஞ்சு அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பெற்றுட்டு மேலும் என்னென்ன பணிகள் செய்யணும்ன்ற உள்ளிட்ட விஷயங்களையும் வந்து விவாதிக்க இருக்கிறாங்க. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah flat, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.